ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இருட்டை கண்டு பயப்படுவது ஏன் இந்த தலைப்புல இருக்க போது. இருட்டை கண்டா பயப்படுறது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர்கிட்ட கொஞ்சம் பேர் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அந்த பெரியவர் என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
இது மனுஷனுக்கு ஆதி காலத்துல தோன்றின ஒரு பயம். இது மனுஷனோட உள்ளத்துல எப்பவுமே வேரூன்றி இருக்கு, அது போறதே இல்லை. 50,000 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. மனுஷங்க குகையில எல்லாம் வாழ்ந்தாங்க. அப்போ பகல்ல அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. ஆனா ராத்திரியில மிருகங்கள் அது உங்களை தாக்கி கொன்னுடும். அதனால இரவு வந்துட்டாலே அவங்க நிம்மதி இல்லாம தூங்காம கூட இருந்திருக்காங்க. அதனால மனுஷங்களுக்கு இரவுனா ரொம்பவும் பயமா இருக்கும். அந்த பயமே அவங்களுக்கு பழகி போயிடுச்சு. இந்த காலத்துல இரவு பகலாக்குறதுக்கு எவ்வளவோ விளக்குகள் வந்துருச்சு. இரவுல மிருகங்கள் தாக்குறதும் இல்ல. அந்த நிலையும் இப்போ மாறிடுச்சு. பாதுகாப்பான வீடு விலங்குகளை விலக்கி போற அளவுக்கு நம்ம பழங்கால பயத்துல இன்னுமே இருந்துட்டு தான் இருக்கோம். இருட்டை பத்தி நம்ம பயப்படுறது இன்னும் நிறுத்தவே இல்லை. இதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வராத மனுஷங்கள் இன்னும் நம்ம நாட்டுல அதிகம் பேர் இருக்கதான் செய்யறாங்க. ஒருத்தன் விடியற் காலை நேரத்துல ஒரு ஆத்துல மீன் பிடிக்கலாம்னு சொல்லி போறான். அவன் பொழுது விடியறதுக்கு முன்னாடியே அங்க போயிட்டான். அதுக்குள்ள வலையெல்லாம் கிளப்பி எல்லாம் ரெடியா வச்சிருந்ததுனால பொழுது விடியறதுக்கு முன்னாடி அங்க போய் உட்காந்துட்டு சும்மா கரையில உட்காந்து அந்த தண்ணியில காலாட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் கால்ல ஏதோ ஒரு சின்ன மூட்டை தட்டுப்படுது. இருட்டுல அது என்னன்னு அவனுக்கு சரியாவே தெரியல. அந்த மூட்டைக்குள்ள சின்ன சின்ன கற்கள் இருக்கிறத பாக்குறான். சும்மா பொழுத போக்கணும் அப்படின்னு நினைச்சவன் மூட்டைக்குள்ள இருந்த ஒவ்வொரு கல்லா தூக்கி அதை தண்ணியில வீசி விளையாடிக்கிட்டே இருக்கான். கல்லுக்கெல்லாம் மெதுவா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அது காலியாகவும் இந்த சூரிய வெளிச்சமும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது கிழக்கு பக்கமா. பொழுது விடியறதுக்குரிய அறிகுறியா அதை பாக்குது. அதுக்குள்ள அந்த மூட்டையில இருந்து எல்லா கற்களும் ஓரளவுக்கு தீர்ந்தும் போச்சு. கடைசியில ஒரே ஒரு கல்லு மட்டும் அவன் கையில இருந்து வெளிச்சத்துல அந்த கல்லை பார்த்தாவன் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறான். அடடே, நான் இது தெரியாம இவ்வளவு பெரிய தவறு செஞ்சுட்டேனேன்னு நினைச்சு அவன் ரொம்பவும் பதட்டப்படுறான், வருத்தமும் செய்யறான். இவன் கையில இருந்த கல் அப்படி என்ன கல்லுன்னு சொல்லிட்டு பார்த்தா அது விலை உயர்ந்த ஒரு ரத்தின கல்லு. இருட்டுல அது என்ன
ஏதுன்னே தெரியாம மூட்டையில இருந்த எல்லா ரத்தின கற்களையும் ஆத்துல வீசி எறிஞ்சிடறான். இப்போ அவனுக்கு அழுகையா வந்துட்டு இருக்கு. வாழ்க்கையில வசதி நிறைந்த வாழ்றதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இருந்தாலும் இருட்டுல அந்த வாழ்க்கைய அவன் இழந்துட்டான். ஒரு வகையில அவனுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்குன்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லி ஆகணும். அதனாலதான் கடைசி கல் அவன் கையில எரியறதுக்கு முன்னாடி வெளிச்சம் அவன் கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. மக்கள்ல பல பேருக்கும் இந்த அளவுக்கு கூட அதிர்ஷ்டம் இருக்கிறதே இல்லை. கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்றாங்களே, அது மாதிரி நம்ம கையில இருக்க எல்லாத்தையும் நம்ம தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் வெளிச்சம் வரும். நம்ம எந்த மாதிரியான நல்ல வாழ்க்கைய அது வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சோம் அப்படிங்கிறதே நம்மள தெரியாம நம்ம அங்கிருந்து கிளம்பி போயிருவோம்.
வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புதையல். அதை புரிஞ்சுக்கிறது மனுஷனுக்கு அவ்வளவு சுலபம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். சிலருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கால அவகாசம் தேவைப்படுது. ஆனா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அவங்க வாழ்நாள்ல எல்லாமே முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு பயனுமே இல்லாம போயிருது. அதனால ஆரம்பத்திலேயே நம்ம நல்லா சிந்திச்சு ஆராய்ஞ்சு கிடைக்கிற வாழ்க்கைய மனுஷ பிறவி ரொம்பவும் பெருசு அப்படிங்கிறத உணர்ந்து இறை வழிபாட்டுல ஈடுபட்டு தொண்டு செய்யற விஷயத்துல ரொம்பவும் அதிக ஆர்வம் காட்டி வாழணும். இதோட இந்த கதை முடிஞ்சது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.